Kejriwal நீதிமன்றத்தில் ஆஜர். கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது சரிதான் அண்ணா ஹசாரே. கெஜ்ரிவால் கைது தொடரும் பதற்றம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம். நேற்று இரவு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட arvind kejriwal ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டார். அப்போது அவரிடம் கைது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு இந்த நாட்டிற்காக எனது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளேன், எங்கே இருந்தாலும் இந்த நாட்டிற்காக போராடுவேன் என கூறினார். கெஜ்ரிவால் காவல் மனு மீது விரைவில் தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் நேற்றிரவு கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவாலை பத்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்துள்ளது. இதில் வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி கெஜ்ரிவால் தரப்பில் வாதாடி வருகிறார். இதற்கிடையே கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது சரிதான் என்று அண்ணா ஹசாரே தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் அரசின் ஆட்சி காலத்தில் ஹசாரேவின் போராட்டத்தில் பங்கேற்ற கெஜ்ரிவால் பின்னர் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தார். அவரின் கைது குறித்து பேசிய ஹசாரே, மதுபானத்துக்கு எதிராக பேசிவிட்டு மதுபான கொள்கைகளை உருவாக்கியது எனக்கு மிகவும் அதிருப்தி தருகிறது. தனது செயல்களுக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று கூறியுள்ளார் அண்ணா ஹசாரே. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்ததை அடுத்து அவரது வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் பதற்றம் நிலவி வருகிறது. ஆம் ஆத்மி கட்சியினர் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அங்கு பாதுகாப்பு படையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். கெஜ்ரிவால் வீட்டை சுற்றிலும் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு போராட்டக்காரர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக இந்த வழக்கில் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா மற்றும் பி ஆர் எஸ் தலைவர் கவிதா ஆகியோரை ஏற்கனவே அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. டெல்லி முதல்வர் arvind kejriwal கைது செய்யப்பட்டதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தோல்வி பயம் காரணமாகவே பாஜக அரசு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்துள்ளது. எதிர்க்கட்சி தலைவர்களை பாஜக அரசு இடைவிடாமல் துன்புறுத்தி வருகிறது. பாஜகவின் இத்தகைய செயல் பொதுமக்களின் கோபத்தை தூண்டுகிறது. இது ஜனநாயகத்தின் சீரழிவு மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் என கூறியுள்ளார் முதல்வர் மு க ஸ்டாலின்.